Mullai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடகங்களை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, செய்தி ஊடகங்கள் அவங்களை பற்றி நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியுது, செய்தி ஊடகங்கள், அதாவது காட்சி ஊடகங்கள், காட்சியின் மூலமாக செய்திகளை வழங்கக்கூடிய அந்த ஊடகங்கள் வந்து நமக்கு சரியான செய்திகளை வந்து வழங்குவதில்லை அப்படிங்கிற குறை வந்து நம்ம அவ்வளவு பேருக்குமே இருக்குது. அந்த குறையை தான் அவங்களும் சேர்ந்து செய்கிறாங்க. என்னென்னா, உண்மை செய்திகளை மறைத்து பொய்யான செய்திகளை வந்து வெளியிடுறதுல வந்து செய்தி ஊடகங்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியுது. உண்மை செய்திகளை கொஞ்சமாகவும் அந்த உண்மையில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்களை வந்து அதிகமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து இந்த காட்சி ஊடகங்களின் மீது, அதாவது குறிப்பாக செய்தி வழங்கும் காட்சி ஊடகங்கள் மீது ஒரு நம்பிக்கையற்ற தன்மை வந்து நிலவுது. அதுக்கு இப்போ சமீபத்தில் நல்ல உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தேமுதிக தலைவர் திரு மரியாதைக்குரிய Captain Vijaykanth அவர்கள் இறந்தபோது இது எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் இருக்கும்போது அவரை வந்து ஒரு அரசியல் கோமாளியாக காட்டியது வந்து இந்த ஊடகங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய மரணத்தில், அவரோட மரணம் அடைந்து அவர் வெளியில் தெரிகிறதுலேருந்து அவரை புதைக்கிறது வரை அதையே விடாமல் காட்டிக்கிட்டு ஏதோ ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே இருந்தது இந்த ஊடகங்கள் தான். அவரை வந்து மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்படுத்தினது, மக்கள்கிட்ட இருந்து கோமாளியாக சித்தரித்தது இதே ஊடகம் தான். இப்போ பார்த்தா அவர் வந்து பெரிய வள்ளல் அப்படி இப்படிங்கிற ரீதியாக சித்தரித்தது இதே ஊடகங்கள் தான். ஏன் அப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க. நாங்கள் தான் செய்திகளை முந்தி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தி தொலைக்காட்சியில் மிகப்பெரிய காமெடி நடந்துச்சு. நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அதனுடைய தலைவர் நடிகர் கமலஹாசன் வரும்போது பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு அந்த ஸ்க்ரோலிங் ஓடி இருந்துச்சு. அதில் வந்து தீவுத்திடலில் வைக்கப்பட்டுள்ள கமலஹாசன் அவர்களின் உடலுக்கு நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமலஹாசன் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார் அப்படின்னு அது கூட ஒரு பதிவு இருந்துச்சு. இந்தியாவிலேயே, என் வேர்ல்டுலேயே தன்னுடைய உடலுக்கு தானே அஞ்சலி செலுத்தினது நம்ம கமல் தான் அப்படின்னு வந்து சில மீம்ஸ்லாம் பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இவங்க செய்திகள் தர்றோம் அப்படிங்கிற பேரில் என்ன கொடுக்குறோமே தெரியாமல் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது தெரிய வரும்போது தான் இது உண்மை செய்தியா பொய் செய்தியா அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்துக்கிறதுக்கு வந்து நாட்கள் ஆயிடுது. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு என்ன மாற்று வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஊடகங்களை எல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறதுனா வந்து ஏற்றுக்கிற முடியாத ஒரு செயல். ஏன்னா அதை வந்து நம்ம அப்படி செய்யாமல் இருக்க முடியாது. ஊடகங்களை வந்து நம்ம பார்த்து தான் ஆகணும்.
அதை புறக்கணிக்க முடியாது. அதனால் அந்த செய்தி ஊடகங்களை பார்ப்போம், தவறு கிடையாது. இவர்கள் ஒழுங்கான செய்தியை வழங்காத போது நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த செய்தி ஊடகங்கள் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரங்கள் மூலமாக தான் செய்தி ஊடகங்கள் வந்து செயல்பட முடியும். எந்த ஊடகமுமே விளம்பரங்கள் இல்லாமல் செயல்பட முடியாது. அப்போ செயல்படுறதுக்கு வந்து விளம்பரங்கள் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிற போது இவர்கள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை தரும் இந்த செய்தி சேனல்களில் என்ன மாதிரியான விளம்பரங்கள் வருதோ அந்த விளம்பர பொருட்களை நம்ம வந்து தவிர்க்கணும். இந்த செய்தி சேனல்களை நம்ம தவிர்க்க வேணாம். நீங்கள் செய்தி சேனல் நல்லபடியாகவே பார்க்கலாம், பாருங்கள், என்ன சொல்கிறான்னு கேட்டுக்கலாம். ஆனால் இது பொய் அப்படின்னு தெரிகிற போது அந்த பொய்யான சேனலுக்கு எவன் விளம்பரம் கொடுக்குறானோ அந்த விளம்பர பொருளை நம்ம வாங்காமல் பண்ணிட்டோம்னாலே இவன் வந்து ஒழுங்கான செய்தி போட ஆரம்பிப்பான். ஏன்னா அதுவரை இவன் வந்து இந்த மாதிரி செய்திகள் போட மாட்டான். நம்மகிட்டையும் காசு வாங்கிட்டு இவன் நம்மகிட்ட செய்தி கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட பணம் வாங்குறான். ஒவ்வொரு சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பைசா இருக்குது. இவ்வளவு இவ்வளவு காசு இந்த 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 டிவி வந்து நம்ம பார்க்குறதுக்கு, இந்த சேனலை நம்ம பார்க்குறதுக்கு இவ்வளவு பைசான்னு வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம், மறைமுகமாக கட்டிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக அந்த செய்தி சேனலுக்குன்னு கட்டுறதில்ல. ஆனால் நம்ம மொத்த பணத்துலேயே இப்போது செட்டாப் பாக்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை கேபிள் வீட்டில் வந்து அரசு கேபிள், இல்லை மற்ற தனியார் நிறுவன செய்தி சேனல்கள் இருந்தாலும் சரி, நம்ம வந்து பணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். யாரும் நமக்கு வந்து இலவசமாக எதையும் வழங்கலை. நம்ம பணம் கொடுத்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பணம் கொடுத்து தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க நமக்கு வந்து உண்மையான செய்திகளை சொல்லாமல் தவறான செய்திகளாகவே இப்படியே பரப்பிக்கிட்டு ஒருவரை வந்து கட்டம் கட்டுவது, அதாவது இவர் சரியில்லாத ஒருத்தர் வந்து நல்ல மனிதராக இருந்தால் அவரை கட்டம் கட்டுறது, சரியில்லாத ஒன்றை சரியாக இருக்கிறத காட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இப்போ சமீப காலமாக ஊடகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஊடகங்களை நம்ம திருத்த முடியாது. ஏன்னா அவங்களுடைய அது வந்து ஒரு ரத்தத்தில் ஊறி போன ஒரு செயல் மாதிரி ஆயிடுச்சு. இந்தியாவினுடைய நான்காவது தூண் ஊடகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த நான்காவது தூண் தான் இப்போ வந்து செதஞ்சு போய் கிடக்கு. இதை சரி பண்ண வேண்டிய நிலைமை வந்து நம்மகிட்ட தான் இருக்குது. அப்படிங்கிற போது இவங்களெல்லாம் போய் மாற்றலாம் முடியாது. ஏற்கனவே இயற்கை இவங்களுக்கு தண்டனை எல்லாம் கொடுத்துச்சு. சென்னையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெள்ளம் வந்து நிறையா செய்தி சேனலில் மூடிட்டுலாம் ஓட்டினாங்க 2015. அப்படியும் திருந்தலை, இவங்க திருந்த போகிறதும் இல்லை. அப்போ திருத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறதுனால இது போன்ற உண்மைக்கு புறமான செய்திகளை வழங்கக்கூடிய ஊடகங்கள் எதுன்னு முதல்ல பார்த்து அந்த ஊடகங்களில் எந்த விளம்பரங்கள் வருதோ அந்த விளம்பரங்களை வந்து அந்த விளம்பர பொருட்களை நம்ம வாங்காமல் தவிர்த்தாலே இவர்களுக்கு வந்து சரியான தண்டனையை கொடுத்துட முடியும். நீங்கள் வேறு எந்த சேனலாலும் பார்த்துட்டு போங்க, ஆனால் செய்தி சேனலுங்கிறது ரொம்ப தவறான சரியான விஷயங்களை கொடுக்கலைன்னா அது ரொம்ப தவறான விஷயம் ஆயிரும். ஏன்னா தகுதி இல்லாதவர்களை ஆள வைப்பதும் தகுதியானவர்களை வீழ வைப்பதும் இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது வந்து செய்தி சேனல்கள் தான். அதனால் செய்தி சேனல்களை புறக்கணிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எல்லா மனிதர்களும் எல்லா மக்களும் வந்து இதை வந்து பிரித்து பார்க்க தெரியுமா அப்படின்னா தெரியாது. இப்போ வந்து கொரோனா வந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இப்படி வந்துருச்சு, அப்படி பரவுது, இப்படி பரவுதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட ரொம்ப பயத்தை ஏற்படுத்தி இந்த பயத்தின் மூலியமாக உயிரிழந்தவர்களே அதிகம் பேர் இருக்காங்க.
அப்படிங்கிற போது இது எல்லாம் எவனோ வந்துலாம் மாற்ற மாட்டான். ஒருத்தன் வந்து மாற்றுவான், ஒருத்தன் வந்து மாற்றுவான், ஒருத்தன்லாம் மாற்ற மாட்டான். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மாற்ற முடியும். இந்த முடிவுக்கு நம்ம வந்துட்டாலே விளம்பரம் கொடுக்கக்கூடிய முதலாளிகள் வந்து நீ சரியான செய்திகளை போட்டால் நான் என்னுடைய விளம்பரத்தை தரேன்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே சரியாக வரும். ஒரு சின்ன மாற்றம் தான், அதை நம்ம ஏற்படுத்துவோம். இது சரியான விஷயமா தெரிஞ்சுன்னா இது நண்பர்கள் அனைவருக்கும் வந்து நீங்கள் இதை நான் எப்பயுமே சொல்கிறது தான், எனக்கு நான் சொல்லக்கூட தெரியாது, ஆனால் சொல்கிற கருத்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இதை நீங்கள் அப்படியே கூட உங்களுடைய துணியில் நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. சின்னதாக ஒரு கல்லறிவோம், அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும்போது பெருசாக வந்து சேரும் மொத்தமாக அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்வோம். நன்றி, வணக்கம்.